வாய்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நம்ம செய்கிறது எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுகிறது பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. இது ஒரு பெரிய ஜெப குறிப்பாகவே மாற வேண்டும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, யோசேப்பு செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணாராம்? ஆசீர்வதித்தார். தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது போன இடத்தில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். போன இடத்திலெல்லாம் புத்திமானாய் நடந்தான். அப்போ இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவரை ரொம்ப உறுதியாய் பற்றி பிடிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்னா, அவங்க செய்கிறது எல்லாம் என்ன பண்ணுமாமா? வாய்க்குமாமா. இது ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நானும் என் கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எதை செஞ்சாலும் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீர் வாய்க்க பண்ணணும், வாய்க்க பண்ணணும். சிலர் அப்படிதான். சிலர் வந்து எது செஞ்சாலும் நல்லாவே வராது பாருங்க. அப்படி ஒரு ஒன்று அப்படிதான். சில ஆரம்பத்தில் அப்படி இருக்கலாம். ஆண்டவரை அறிகிறதுக்கு முன்னாடி அப்படிதான். நம்மெல்லாம் அப்படிதான். எதை தொட்டாலும் நல்லா இருக்காது, எதை தொட்டாலும் போயிடும், எதை தொட்டாலும் உடஞ்சிரும், எது தொட்டாலும் வம்பா போயிடும். ஆனால் இல்லை, ஆண்டவரிடத்துல அந்த கிருபையை கேட்கணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், நான் எது செய்தாலும் அது என்னவா இருக்கணும்னா, இந்த 2023வது வருஷம் நான் ஆசைப்படுறேன், நீங்க செய்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவாராக. உங்க கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவாராக. ஆமென். நீங்க அதை வந்து உடைவை பார்க்கலாம், துன்பத்தை பார்க்கலாம், இல்லை, கர்த்தர் அந்த கிருபையை உங்களுக்கு தருவார். நம்முடைய குடும்பத்தில் பிள்ளைகளுக்காக கூட எல்லாம் ஜெபம் பண்ணணும். சில பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னா, சில பொருட்களை கொடுத்தா அவ்வளோ பத்திரமா வச்சுக்குவாங்க பாருங்களேன். அந்த பொருளை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சில பிள்ளைகளுடைய கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளே நாளையில் உடச்சி அவ்வளோதான், அதை போட்டுரும். உடைக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து ரொம்பவும் பொருளை பத்திரமா வைக்க முடியாது, அவன் உடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அது எதுவுமே நல்லா இல்லாமல் போயிடக்கூடாது. அதுக்காக ஜெபம் பண்ணணும், கேட்கணும் ஆண்டவரிடத்துல. ஆண்டவரே, நான் எது செஞ்சாலும் இன்னையிலிருந்து இந்த வருஷத்துல என்னுடைய கணவனார் செய்கிற எல்லாம் என்னவா இருக்கணும்னா நல்லா வரணும் ஆண்டவரே. அதுல ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான். கர்த்தர் அவனை எத்தனை மடங்கு ஆசீர்வச்சாராமா? 100 மடங்கு ஆசீர்வச்சாராமா. 100% ஆசீர்வச்சாராமா. சார், எவ்வளோ நல்ல தேவன் அல்லவா? நான் நேற்றைய தினத்தில் அந்த ஊழியம் செய்த இடத்துல ஒரு உலகத்தான் அவருடைய கடையில் நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளை ஒருத்தங்க ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த கடையில் வந்து ஜெபம் பண்ண சொன்னாங்க. அப்போ அந்த கடையில் ஜெபம் பண்ண போகும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பாஸ்டர், தீபாவளிக்கு மட்டும் அது அந்த கணவன், அந்த கடை ஓனர் வந்து ரட்சிக்கப்பட்டவர் அல்ல, ஒரு உலகத்தினுடைய மனுஷன். தீபாவளிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 11 கோடிக்கு டேர்ன் ஓவர் பண்ணோம் அப்படின்னாரு தீபாவளிக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி அப்படின்னு கேட்டால், அப்போ பாருங்க உலகத்தானுடைய கரங்கள் வந்து எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறது. அதனால நமக்கு பேராசை, பணத்தின் மேல ஆசை வேண்டாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும். நம்ம எதை செஞ்சாலும் அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். நீங்கள் ஆரம்பிக்கிற தொழிலில் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரணும். நீங்கள் செய்கிற சகல வேலைகளிலையும் கர்த்தர் உங்கள் கரங்களை ஆசீர்வதிக்கணும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பாட போறோம். ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க, என்னை வாய்க்கால்கள் ஓரத்துல நடுங்க. இந்த வருஷம் என்னுடைய கணவனார வாய்க்கால்கள் ஓரத்துல நடங்க, என் மனைவியை வாய்க்கால்கள் ஓரத்துல நடுங்க, என் பிள்ளைகளை வாய்க்கால்கள் ஓரத்துல நடங்க. எப்ப பார்த்தாலும் அதுல என்ன இருக்குமாமா? கனி இருந்துட்டே இருக்குமாமா. ஆமேன். காய்வு தோய்வு என்கிறது இருக்கவே இருக்காது. எங்கன்னா கர்த்தர் உங்களை வாய்க்கால்களின் ஓரத்துல எப்போதும் கனிகள், எப்பொழுதும் பசுமை. ஹல்லேலூயா. அதான் நம்முடைய வீட்டை, நம்மை சுற்றி இருக்கிற இடத்தையெல்லாம் பார்க்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு குறையும் வைக்கலன்ற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் கர்த்தர் தருவார். ஒரு வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கைக்கு நம்ம ரொம்ப கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம் என்ன அப்படின்னா, இந்த சொந்தக்காரர்களை கையாளுகிறதுக்குரிய ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். கவனிங்க, அநேக குடும்பங்களில் வந்து இன்றைக்கு பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணமாக எது இருக்காங்க அப்படின்னு சொன்னா சொந்தங்கள், இரத்த சம்பந்தமான உறவு. அம்மாவால் பிரச்சனைன்னுவாங்க, அப்பாவால் பிரச்சனைன்னுவாங்க, மாமியாரால் பிரச்சனைன்னுவாங்க, மாமனாரால் பிரச்சனைன்னுவாங்க, சித்தப்பா வீட்டால் பிரச்சனைன்னுவாங்க, அத்தை வீட்டால் பிரச்சனைன்னுவாங்க. அப்போ இந்த சொந்தக்காரர்களை சரியான விதத்திலே கரெக்டாக கொண்டு போக தெரியாத ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக என்ன வரும் அப்படின்னு சொன்னால், அந்த குடும்பம் வந்து பிரச்சனைக்குள்ளாக கடந்து வரும். அந்த அம்மாவை குறித்து அப்பாவை குறித்து தப்பாக பேசினா கணவனாருக்கு பிடிக்காது, மனைவிக்கு பிடிக்காது. ஆனால் சில வீடுகளிலே வந்து சண்டையே எதை வச்சு தான் போடுவாங்க அப்படின்னா, உங்கள் அம்மா நல்லவங்களா, உங்கள் அப்பா நல்லவங்களா, உன் குடும்பம் நல்லவங்களா, உன் அண்ணன் தம்பி நல்ல ஆட்களா, உங்கள் அண்ணன் தம்பியை பற்றி எனக்கு தெரியாது, உங்கள் அம்மா அப்பா பற்றி எனக்கு தெரியாது, அன்னைக்கு கல்யாணத்தில் எவ்வளோ சண்டை போட்டாங்க, அன்னைக்கு தெருவில் எவ்வளோ சண்டை போட்டாங்க, உங்கள் ஆட்களை மாதிரி தெரு சண்டை போடுறதுக்கு யாரால முடியும்? அப்போது இந்த குடும்பத்தை வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த குடும்பத்தை இழுக்கும் போது அந்த குடும்பத்தில் என்ன வருது அப்படின்னா ரொம்ப சமாதான குறைவு வருகிறது. அப்போ ஒன்று, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்பொழுதுமே உங்களுடைய குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு நீங்க உங்களை தான் எப்பவுமே வச்சுக்கணுமே தவிர இன்னொரு சொந்தங்களையோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளையோ ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா உள்ள கொண்டு வரவே கூடாது.
அந்த சொந்தக்காரர்கள் வந்து, சொந்தங்கள் வந்து நமக்கு தேவைதான், சொந்தங்களுடைய நேசம் நமக்கு அவசியம்தான். ஆனா இந்த சொந்தக்காரர்களை சரியான இடத்திலே வைக்க வேண்டிய இடத்திலே நீங்க வைக்கல அப்படின்னு சொன்னா உங்களுடைய குடும்பத்துல நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கவே முடியாது. நிறைய குடும்பங்கள் உடைந்து போனது எதனால அப்படின்னு சொன்னா இதனாலதான் உடைஞ்சு போச்சுங்க. இதனாலதான் அந்த அவங்க சிஸ்டருடைய குடும்பங்களுக்கு அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வசதி, பிரதருடைய குடும்பத்துக்கு இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வசதி. இவங்களுக்கு இவங்களை ஆகாது, இவங்களை இவங்களுக்கு ஆகாது, இவங்க வீட்டுக்காரங்களை அவங்களுக்கு ஆகாது, அவங்க வீட்டுக்காரங்களை இவங்களுக்கு ஆகாது. சிஸ்டருடைய அம்மா அப்பா வந்தா கறியும் சோறும் ரெடியா இருக்கும், பிரதருடைய வீட்டில் வந்தாங்கன்னா கஞ்சி தான் இருக்கும். அதே போல பிரதருடைய வீட்டில் ஆட்கள் வந்தால் அவர் சிக்கனா மட்டனா வாங்கிட்டே வருவார். ஆனால் சிஸ்டருடைய வீட்டுக்காரங்க யாராவது வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிறத வச்சு கொடு, என்ன பண்ணுறது, இப்போ அதுக்காக ஓடவா முடியும்? அப்போது நிறைய பேருக்கு அந்த வேற்றுமை வருகிறது பாருங்க. அதுவே என்னவா மாறும் அப்படின்னா கசப்பா மாறும். இன்னும் சில சகோதரிகள் சில சகோதரர்கள் வந்து வீட்டில் ஓயாம யார் புகழை பாடிட்டு இருப்பாங்கன்னா அந்த குடும்பத்தாருடைய புகழை பாடிட்டே இருப்பாங்க. எங்க அப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, எங்க அம்மா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, எங்க அம்மா அப்பா என்ன அப்படி வளர்த்தல. அப்போ எங்க அம்மா அப்பா வளர்த்தல அப்படின்னா உங்க அம்மா அப்பா வளர்த்துருக்காங்கன்னு அர்த்தமா? இல்லை சொல்றேன், எங்க அம்மா அப்பாலாம் அப்படி வளர்த்தல, எங்க அப்பாலாம் ரொம்ப ஜென்டில்மேன், எங்க அம்மா எல்லாம் ஒரு இப்படி, எங்க குடும்பத்துக்காரங்கெல்லாம் இப்படி. அப்போ எப்போ ஓயாம எங்க அம்மா செஞ்சா எப்படி இருக்கும் தெரியுமா, எங்க அப்பா செஞ்சா எப்படி இருக்கும் தெரியுமா, எங்க அப்பா எல்லாம் என்னை எப்படி நடத்துவார் தெரியுமா, எங்க அம்மா எப்படி. ஒன்று, எப்பொழுதுமே உங்களுடைய வீடுகளிலே வந்து சொந்தக்காரர்களுடைய பெருமையை பேசுகிறதை நீங்க வந்து குறைச்சிக்கணும். அது நம்மை பெற்ற அம்மா அப்பாவா இருந்தா கூட நீங்க அதை வந்து ரொம்ப அதிகமாய் பேசும்போது அப்போ வந்து அந்த குடும்பத்துல வந்து சாதாரணமாகவே அப்ப என்ன அப்படியா, அப்ப இன்னும் என்ன நினைப்புல தான் இருக்கிறீங்கன்னா உங்க அம்மா அப்பா நினைப்புல தான் இருக்கிறியா, உங்க சொந்தக்காரங்களுடைய நினைப்புல தான் இருக்கிறியா? ஸோ அப்ப நான் காண்பிக்கிற அன்பு உங்களுக்கு பெருசா தெரியல, என்னுடைய பாசம் உங்களுக்கு பெருசா தெரியல. அப்போ ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு சுத்தி சுத்தி மனைவி புகழணும்னு நினைச்சாங்கன்னா கணவன் வந்து தன்னை புகழணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு மனைவி புகழணும்னு நினைச்சா தன்னை புகழணும்னு தான் நினைச்சுவாங்க. தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் புகழ்ந்தால் சந்தோஷமா இருக்கும். அதனால ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானம் வேண்டும், என் சொந்தக்காரர்களை சரியாக கையாளக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாருடைய குடும்பத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு தெரியல. ஆனா இது ஒரு ஜெப குறிப்பாகவே நீங்க வச்சுக்கோங்க. பாருங்க, சொந்தத்துல நடக்கிற கல்யாணத்துல ஒரு பிரச்சனை வரும் பாருங்களேன். ஏதோ அத்தை பிள்ளைக்கு கல்யாணம், உடனே அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, எங்க அத்தை பிள்ளை ஆச்சுல்ல, எனக்கு நகை போடணும், நான் ஒரு மோதிரம் போடணும்னு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏங்க இங்கேயே நம்முடைய வீட்டில் கஞ்சிக்கே வழி இல்லை, நீங்க உங்க அத்தை பொண்ணுக்கு மோதிரம் போடணுன்றீங்க.
இது எப்படி சாத்தியமாகும்? கொடுக்காதீங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, ஒரு 500 ரூபாய் கொடுங்க. உடனே இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என்னையே அவங்க வளர்த்துனாங்க, என்னையே வளர்த்துனவங்களுக்கு 500 ரூபா கொடுக்க சொல்றியா, 1000 ரூபாய் கொடுக்க சொல்றியா, அப்ப நீ நன்றி இல்லாதவளா அப்படின்னு. உடனே இந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியா, நீ உன் அத்தை மகளுக்கு மோதிரம் போடுறல்ல, ஏன் மாமா பையனுக்கு கல்யாணம் வருது, அவனுக்கும் மோதிரம் போடு. அப்போ இது நிறைய குடும்பத்தினுடைய சண்டை எதை வச்சுதான் வருது? சொந்தக்காரங்களை வச்சுதான் வருது. இவங்க சாப்பிடலை, இவங்க குடிக்கல, இவங்க ஒன்றும் பண்ணலை, ஆனா யாரோ ஒரு சொந்தக்காரங்க வந்து அவ்வளோ பிரச்சனை பண்றாங்க. எல்லாத்திற்கும் அப்படிதான். இல்லை இல்லை இல்லை, ஒரு கணவனானாலும் ஒரு மனைவியானாலும் வேதம் நமக்கு சொல்லுகிறது, சியோன் குமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். அதே போல கணவனாருக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அப்படித்தான், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் விட்டு பிரிந்து உன் மனைவியோடு உன் குடும்பத்தோடு இது இசைந்து. பெற்றோர்களை மதிக்கணும், கனம் பண்ணணும், எல்லாமே நமக்கு அவசியமானது. ஆனா ரொம்ப என்ன அப்படின்னா, அந்த சொந்தக்காரர்களுக்கு என்று ஒரு இடம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. உங்களுடைய இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இனி என்னுடைய சொந்தத்தினால ஒரு பிரச்சனையை என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன்னா அனுமதிக்கவே மாட்டேன், அனுமதிக்கவே மாட்டேன். கர்த்தர் அப்படி விடக்கூடாத ஆண்டவரே, எனக்கு ஒரு கிருபை தாருங்க. ஒரு சில வேளைகளிலே சில சகோதரிகள் சொல்லுவார்கள், பாஸ்டர் கல்யாண நாளிலிருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் அவங்க குடும்பத்துக்கே கொண்டு கொடுத்து அளிக்கிறாரு பாஸ்டர், எங்கள் வீட்டுக்கு ஒன்றுமே பண்ணலை பாஸ்டர், என் வீடை பாருங்க பாஸ்டர் எப்படி கிடக்குது, எப்படி என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, இவங்களுக்கு படிக்கிறதுக்கு பணம் இல்லை, ஆனால் அவர் சம்பாதிக்கிற பணமெல்லாம் அவங்க அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. கவனிங்க, சிலர் வந்து இப்படி ஒரு எண்ணத்தை முன்னாடி உள்ள வளர்த்துறவங்க இருக்கிறாங்க. பொதுவாகவே அந்த பிரதர் வந்து கண்டிப்பாக அவர் பண்ணியிருக்க மாட்டார். சில குடும்பத்தில் அவங்க அம்மா அப்பா வரும்போது ஏதோ 100 ரூபா 50 ரூபா கொடுப்பாங்களே இருப்பாங்க. ஆனால் இவங்க மைண்ட் செட் என்ன அப்படின்னு சொன்னா, மொத்தத்தையும் தூக்கி கொடுத்துட்றாரு. மொத்த ஏதோ ஒரு சில குடும்பங்கள்ல இருக்கலாம், அப்படிப்பட்ட நபர்களும் இருக்கிறாங்க. ஒரே அண்ணன் தம்பி பாசம், அக்கா தம்பி பாசம், இது எப்போ தெரியும் அப்படின்னு சொல்றா, ஒரு அண்ணன் தம்பி கைவிடும் போது, ஒரு அண்ணன் தம்பி எதிர்த்து நிற்கும் போது தான் அவங்களுக்கு அந்த புத்தி வரும். ஆனா சில குடும்பத்துல தவறான ஒரு அபிப்பிராயத்தை வச்சிருக்கிறாங்க, நீ தூக்கி கொடுக்குற. இன்னும் பாருங்களேன், அதான் நான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கூட சொன்னேன், ஒரு கணவனார் வந்து பீரோக்குள்ள மிச்சர் பாக்கெட்டை பூட்டி வச்சுட்டு போனாராம். மிச்சர் பாக்கெட்டு, ஒரு கிலோ மிச்சர் பாக்கெட் வாங்கியிருக்கிறாராமா. அந்த மிச்சர் பாக்கெட்டை பீரோக்குள்ள வச்சு பூட்டி சாவியை எடுத்துட்டு போயினாராமா. ஏங்க அந்த மிச்சர் பாக்கெட்டை சாப்பிட்டாதான் என்ன? அது அப்போ எந்த அளவுக்கு தன்னுடைய மனைவியின் மேல அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை குறைஞ்சிருச்சு பாருங்களேன்.
தூக்கி கொடுத்துருவா, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவா அப்படின்ற ஒரு எண்ணம். சென்னையிலே எனக்கு சொந்தமாய் ஒரு குடும்பம் இருக்கிறது, ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்பம். ஆனால் அந்த தாயார் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவல், எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட் தான் அவங்க கட்டியிருப்பாங்க. ஆனால் வீட்டில் எந்த பொருளுமே வைக்க முடியாது. நம்ம இன்னைக்கு இந்த வீட்டில் வந்து ஒரு டம்ளர் வாங்கிட்டு வந்தோம்னு வைங்களேன், அந்த டம்ளர் வந்து ஒரு 16 மணி நேரம் அந்த வீட்டில் இருக்கிறது சந்தேகம். அந்த டம்ளரை யாராவது வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கும்போது என்ன ரொம்ப அழகா இருக்கே புது டம்ளரான்னு கேட்டால், டம்ளரான்னு கேட்டு தண்ணியை குடிச்சிட்டு டம்ளரை வைக்கும் போது அடுத்து பைக்குள்ளே போட்டு டம்ளர் வந்துடும். எங்க குடிங்க, இல்லை நீ நல்லா இருக்கீங்க, நீ இல்லை வச்சுக்கோங்க. அது ஓயாமல் அப்படியே கொடுத்து கொடுத்து அந்த மனுஷன் வந்து மிலிட்ரியில் நல்ல வேலையில் இருந்தார். இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, கொண்டு வருகிற எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த அம்மா தூக்கி கொடுத்து கொடுத்து அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் அந்த வேலையை அவர் விட்டு ராஜினாமா பண்ணி அதில் வந்த பணத்தெல்லாம் அவர் ஏனோ தானோன்னு செலவு பண்ணி இன்று வரையிலையும் அந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அப்படி ஒரு கேரக்டர். அப்படியே இல்லை ஒரு குடும்பத்தில் அப்படிப்பட்ட கேரக்டர் வந்து நமக்கு அந்த குடும்பத்தை நடத்துகிறதற்கு ஆகாது. ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே என் சொந்தங்களை கையாளுவதற்கு எனக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் தருவீராக. ஆமென் சொல்லுங்கள்.